Hi guys, welcome to Spicy Home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். என்னோடய சேனலை subscribe பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனிமேல் என்னோடய வீடியோ பார்த்துட்டு subscribe பண்ணாதவங்க மறக்காமல் subscribe பண்ணுங்கள். என்னடா அது எல்லாம் என்னமோ பேக் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஊருக்கு போனப்போ பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தில் வந்து ஒரு கருப்பணசாமி இருக்குது. அந்த சாமிக்கு வந்து வருஷம் வருஷம் பொங்கல் வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. அது வந்து அத்தை வெக்கேஷனில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு தான் நாங்கள் ஊருக்கு போன உடனேயே அதுக்கு தான் எல்லாம் பேக் பண்ணி வச்சுருந்தோம். அங்கே போய் சக்கரை பொங்கல் வைக்கணும். அதுக்கு எல்லாம் பேக் பண்ணி வச்சிட்ருக்கையில் பார்த்திங்கன்னா கரெக்டாக கரண்டு போயிடுச்சு. பொங்கலுக்கு நெய், முந்திரி, திராட்சை எல்லாம் வறுத்து வச்சிட்டேன். இந்த ஏலக்காய் மட்டும் நுணுக்கிறதுக்கு நான் மிக்சியில் போட்டு வச்சுட்டேன். ஆனால் கரண்ட்டே வரல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சரி கிளம்பலாம் அப்படின்ட்டு அத்தை என்ன பண்ணாங்க, அம்மிக்கல்ல அரைக்க சொன்னாங்க. நான் என்னால் அதை தொடவே முடியலைங்க, பயங்கர வெயில். அதனால் அத்தையே போட்டு அரைச்சி கொடுத்துட்டாங்க. அப்புறம் எல்லாம் பேக் பண்ணி இங்கேருந்து வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு வரும் தோட்டத்துக்கு வீட்டிலருந்து. அதனால் எல்லாமே இங்கேருந்து தான் கொண்டுட்டு போனோம். ஏன்னா தோட்டத்துக்குள்ளே வந்து வேறு ஒன்றும் ஷ சாலையோ இல்லை வீடெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால் இங்கேருந்தே பார்த்திங்கன்னா எல்லாமே குடத்துலேருந்து தண்ணி கொண்டு வர கிணறு இருக்காங்க, தண்ணி மோந்துக்கலாம். மீதி சாமானம் எல்லாமே இங்கேருந்தே கொண்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் எல்லாம் காரில் பேக் பண்ணிவிட்டு கடைசியாக பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து க பிடிக்கிறதுக்கு துணி இல்லை. அத்தை ரெண்டு ப்ளவுஸு பழைய ப்ளவுஸை காய வச்சுருந்தாங்க. அதில் ஒன்று எடுத்துட்டு எல்லோரும் தோட்டத்துக்கு போயிட்டோம். என்ன தான் இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தோட்டத்துக்குள்ளே போய் இருக்கிறதே ரொம்ப அது பயங்கர வெயிலாக இருந்துச்சு. அந்த டைம் மத்தியானத்தில் தான் போயிருந்தோம். அப்படியே குளு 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 குளுன்னு ஏசியாட்டம் இருந்துச்சுங்க. அந்த அளவுக்கு ஜில்லுன்னு இருந்துச்சு, வெயிலே தெரியல. நாங்கள் அப்போ தான் நினச்சோம், கம்முன்னு இங்கேயே வீடை கட்டியிருந்தாங்கன்னா கம் தென்னந்தோப்புக்குள்ளேயே படுத்திருந்துருக்கலாம் அப்படின்ட்டு. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். அது எல்லாமே சொட்டு நீர் போட்டிருக்காங்க. அதனால் வேலையும் ஒன்றும் இல்லை. மாமா தான் வருவாங்க, வந்து மோட்டரை போட்டு விட்டு போயிடுவாங்க. மறுபடியும் கரண்டு போயிடுச்சு அப்படின்னா ஆஃப் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் போட்டு விட்றதுக்கு வருவாங்க. இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா மாமா தான் வாங்கினாங்க. அவங்க வாங்குறதுக்கு முன்னாடியே பெரும்பாலும் எல்லாருமே கிராமத்தில் வந்து தோட்டத்தில் கருப்புசாமி இல்லைன்னா கன்னியாத்தாள் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வந்து இருக்கும். அது வந்து முன்னோர்கள் வந்து ஒரு சும்மா அந்த வெங்கச்சாங்கல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வெள்ளை கலரில் இருக்கும். அந்த கல்லை எடுத்து வச்சு சாமி கும்பிட்றது. அது கடைசியாக சாமியாகவே மாறிடும். இதுவும் அதே மாதிரி தான். எல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளம் கல்லில் தான் கல்லாக தான் இருக்கும். அது மாமா வாங்குறதுக்கு முன்னாடி இருந்த தோட்டத்துக்காரவங்க பார்த்திங்கன்னா அந்த இது வந்து நல்லா கெடாயெல்லாம் வெட்டி இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் மாமா வாங்கினதுக்கப்புறம் கெடாயெல்லாம் வெட்டுறதில்லை. ஆனால் யார் வாங்குறாங்களோ அவங்க தான் வந்து பூஜை செய்வாங்க. அதனால் மாமா வந்து கெடாயெல்லாம் வெட்ட மாட்டாங்க. வருஷம் ஒருக்கா சக்கரை பொங்கல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டுக்குவோம். அந்த அபிஷேகமெல்லாம் பண்ணுறது பார்த்திங்கன்னா எங்கள் மாமனாரே வந்து எல்லாமே செஞ்சுருவாங்க.
அந்த மாதிரி தான் எல்லா வருஷம் நாங்கள் கரெக்டாக எப்போ லீவு கிடைக்குதோ, சிலப்போ நாங்கள் ஓணத்துக்கு போகையில் ஓணத்துக்கு வைப்போம், இல்லை அப்படின்னா வெக்கேஷனுக்கு போகையில் வெக்கேஷனுக்கு வைப்போம். போன வருஷம் பார்த்திங்கன்னா கரெக்டாக அக்கா அவங்களாம் வரல, நாங்கள் மட்டும்தான் போய் வச்சோம். அதனால் இந்த தடவை அவங்களும் வரட்டும் அப்படின்ட்டு மத்தியானத்துக்கு மேலே தான் போயிருந்தோம். அன்றைக்கி கரெக்டாக அக்கா பாப்பா வந்து காலேஜுக்கு போகணும்னு சொல்லிவிட்டு அவங்க லேட்டாகி தான் வந்தாங்க. அதனால் சரி மத்தியானத்துக்கு மேலே போய் நாங்கள் பொங்க வச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் அக்காவும் பாப்பா எல்லோரும் வந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் எல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய ஒரு வேப்ப மரம், அது வந்து பழைய மரங்க, நல்ல ரொம்ப வயசாயிடுச்சு. ஆனால் அதை வந்து ஒன்றுமே செய்ய மாட்டாங்க, வெட்டுறதோ அதையெல்லாம் வந்து ரொம்ப இதானாலும் அதே முறிஞ்சு விழுந்தா தான், அல்லாமல் வந்து வெட்டுறதோ அதெல்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. அதனால் அதோட இலையெல்லாம் வெறும் குப்பையாக இருந்துச்சு. அதனால் சரின்னு சொல்லி மாமா ஃபஸ்ட்டு கொஞ்சம் அந்த சாமிக்கிட்ட எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் மச்சான் வந்து அது பத்தாதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எல்லாம் நல்லா தரையாட்ட க்ளீன் பண்ணி விட்டுட்டாங்க. அதுக்கு மேலே நாங்கள் வீட்டில் இருந்து தார்ப்பாய் கொண்டு போயிருந்தோம் எல்லாம் உட்கார்றதுக்கு. அதையெல்லாம் விரித்து போட்டு எல்லாம் ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டாச்சு. வெயிலே தெரியலைங்க, நல்லா இருந்துச்சு குளு குளு குளுன்னு. அப்புறம் அவங்கெல்லாம் உட்காந்துருந்தாங்க. நானும் அத்தையும் பொங்கலுக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். மாமா அபிஷேகத்துக்கெல்லாம் சாமி இதெல்லாம் க்ளீன் பண்ணி கழுவிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பொங்கல் வந்து நான் எங்கள் ஊரில் போய் வைக்கிறோம் அப்படின்னாவே பயமாக இருக்கும். அது உழுகிற வரைக்கும் எப்படி உழுகுமோ என்னவோ அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே தான் வைப்பேன். அதே மாதிரி இந்த பொங்கல் பார்த்திங்கன்னா வந்து நின்று எவ்வளோ நேரம் அப்படியே நின்றுக்கிட்டே இருந்துச்சுங்க. நல்லா இந்த சும்மாடு கூட்டி வருதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து நின்று அதுக்கப்புறம் அழகாக விழுந்துச்சு. அது விழுகிற வரைக்குமே நமக்கு கரு கருக்குன்னு இருக்கும், எந்த பக்கம் விழுகுது. அது வேற ஒரு ஒரு திசையில் விழுகலாம்பாங்க, ஒன்று ஒன்று விழுகக்கூடாதும்பாங்க. அதனால் அது அப்புறம் சொட்டு சொட்டுன்னு விழுந்துச்சு அப்படின்னாலும் ஐயோ பொங்கல் வந்து கண்ணீர் விடுது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊர் பக்கம் அப்படி சொல்லுவாங்களான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்கள் ஊர் சைடில் வந்து எந்த பக்கம் பொங்கல் விழுந்தால் நல்லது அப்படின்னும் எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா வடக்கு முன்னா தான் வடகிழக்கில் விழுந்துச்சு. அப்போ தான் எங்கள் அத்தைக்கு வந்து ஒரு திருப்தி ஆச்சுங்க, நல்லா பொங்கல் விழுந்துருச்சு அப்படின்னு. அதுக்கு மேலே நல்லா விழுந்ததுக்கப்புறம் தான் அரிசியெல்லாம் போட்டு சக்கரை பொங்கல் தான் ரெடி பண்ணியிருந்தோம். அப்புறம் மாமா வந்து அந்த இதுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணுறதுக்கு பஞ்சாமிர்தம் எல்லாம் வேணும்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இது பொங்கல் விழுந்ததுக்கப்புறம் நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு மூணு டைம் கொஞ்சம் அரிசி சாமி கும்பிட்டு போட்டு சுற்றியும் எல்லாம் தள்ளி விட்டு ஒரு மூணு கரண்டி பொங்கல், அதாவது தண்ணியை வந்து கழநீர் அந்த தண்ணியை வந்து தூ எடுத்து வீசிட்டு அதுக்கப்புறமேல் நம்ம வந்து பாசிப்பருப்பெல்லாம் போட்டு வேக வச்சு பொங்கல் வச்சுக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா பஞ்சாமிர்தம் மச்சான் தான் ரெடி பண்ணாங்க. அவங்க இது எவ்வளோ நேரம் கரைச்சிக்கிட்டு இருந்தாங்க பழமெல்லாம் போட்டு. ஆனால் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நம்மளே வந்து எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கையை வச்சு நல்லா கரைச்சோம் அப்படின்னா செமையாக பஞ்சாமிர்தம் பழனியை விடவே பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு.
அதுதான் வந்து பொங்கல் வச்சு முடிக்கிற வரைக்கும் மச்சான் இந்த வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கு கொஞ்சம் ஏலக்காய் நுணுக்கி போ கொண்டுட்டு போயிருந்தோம் பொங்கலுக்கு. அதெல்லாம் போட்டு தேன் ஊற்றி, கல்கண்டு, திராட்சை, முந்திரி, அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம், நாட்டு சர்க்கரை, அப்புறம் பழம் எல்லாம் போட்டு நல்லா கரைச்சிக்கிட்டு இருந்தாங்க. தேன் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஊற்றுறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இது வந்து மாமா ஒரு சின்ன இதுதான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது மொத்தத்தையும் ஊற்றி நல்லா பிணைஞ்சு நல்லா ஓரளவுக்கு நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பிணைஞ்சிக்கலாம். இந்த நாட்டு சர்க்கரையை அறுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நிதிக்குட்டியை பிடிக்க சொன்னதுக்கு இந்த அருவாளை பார்த்த உடனே பயந்து ஓடிட்டான். கையை அறுத்துருவாங்க அப்படின்ட்டு பிடிக்கவே மாட்டேன்ட்டான். அதுக்கப்புறமேல அத்தை தான் பிடிச்சி எல்லாம் கட் பண்ணி போட்டு பிணைஞ்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து பொங்கலுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் நிதிக்குட்டிக்கு பார்த்திங்கன்னா போனதுலேருந்து அவன் கேட்குற கேள்விக்கு பதிலே சொல்ல முடியலைங்க. என்ன சாமி இப்படி இருக்குது, வெறும் கல்லை மட்டும் வச்சு இப்படி கும்பிட்றீங்க? ஏன்னா குழந்தைங்க வந்து எல்லாமே வந்து சிலை தான் பார்த்துருப்பாங்க. நம்மளுக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்லேருந்தே பார்த்துட்ருக்கிறதுனால தெரியும். இப்போத்த பொடுசுகளை வந்து அவங்க கேட்குற கேள்விக்கு நம்மளால் பதிலே சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு கேட்பாங்க.
குட்டீஸ்க்கு பார்த்திங்கன்னா உருவமாக இருந்துச்சு மட்டும்தான் சாமி.
இதில் பார்த்திங்கன்னா கருப்பசா கருப்பணசாமி, கன்னியாத்தா, மகாமுனி மூணுமே இருக்கும். இங்கே தோட்டத்தில் மூணு சாமியுமே பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. இந்த சாமி மூணுக்குமே தனித்தனியாக படையல் போட்டு தான் சாமி கும்பிட்டோம். பார்த்திங்கன்னா அபிஷேகமெல்லாம் முடிஞ்சிச்சு. இந்த சாமி கும்பிடையில் மாமா வந்து மூக்கும் வாயும் சேர்த்து துண்டில் வந்து கட்டிக்குவாங்க. அது ஒரு ஒரு பக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த கருப்பணசாமிக்கு வந்து பூஜை பண்ணுறவங்க இந்த மாதிரி கட்டிட்டு தான் பூஜை பண்ணுவாங்க. அது வந்து எதுக்காகன்னு எனக்கு தெரியல. எல்லோரும் அப்படி தான், இங்கேயும் அப்படி தான் மாமா வந்து சாமி கும்பிட்டாங்க. ஏன்னா சாமியெலாம் கும்பிட்டதுக்கப்புறம் அங்கே வச்சுருந்த இலையில இருந்த பொங்கல்லாம் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. எல்லாம் தோட்டத்துலேயே எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு பஞ்சாமிர்தம் எல்லாம் சாப்பிட்டு எவ்வளோ நேரம் அங்கேயே தான் இருந்தோங்க. ஏன்னா வீட்டுக்கு வந்தால் பயங்கர வெயில், அதனால் கரண்ட்டு வேறு போயிடுச்சு. அதனால் சரி கொஞ்ச நேரம் அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு ஜாலியாக எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு வந்தாச்சு. ஏன்னா குட்டீஸ்களுக்கு வந்து இந்த மாதிரி உட்காந்து சாப்பிட்றது வந்து ஒரு புது அனுபவம் இல்லைங்களா? அதனால் அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா? Thank you.